வன்னிய மக்களை ஏமாற்ற வேண்டும் என நினைத்தால் வன்னிய மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். வன்னியர் உள் இடஒதுக்கீடு தொடர்ந்து போராட்டம் 20 மாதங்கள் வீணாப்போச்சு. பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? உச்ச நீதிமன்றம் ஆணையிட்டவாறு தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவது குறித்து ஆய்வு செய்து பரிந்துரை அளிக்கும்படி தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துக்கு 2023ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி தமிழக அரசு ஆணையிட்டது. அதன் பின் இன்றுடன் 20 மாதங்கள் நிறைவடைந்து விட்டன. ஆனால் இதுவரை ஆணையம் ஆக்கப்பூர்வமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முதலில் 3 மாதங்கள் மட்டும்தான் ஆணையத்திற்கு காலக்கெடு வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின் 3 தவணைகளாக மேலும் 15 மாதங்கள் காலக்கெடு வழங்கப்பட்டது. அந்த காலக்கெடுவும் கடந்த ஜூலை மாதம் முடிவடைந்த நிலையில் ஆணையத்திற்கு மேலும் ஓராண்டு காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து முடிவெடுக்க வேண்டுமானால் சாதிவாரி மக்கள் தொகை விவரங்கள் தேவை என்று கூறித்தான் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஓராண்டு காலக்கெடு பெற்றது. அதிலும் இப்போது 2 மாதங்கள் நிறைவடைந்துவிட்டன. இந்த 2 மாதங்களில் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் என்ன செய்தது? சாதிவாரி மக்கள் தொகை விவரங்களை திரட்ட பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் என்ன செய்ய போகிறது? ஆணையமே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்ளப் போகிறதா, அல்லது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூறியதைப் போல மத்திய அரசு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்த விவரங்களை தர வேண்டும் என்று காத்திருக்கப் போகிறதா? மத்திய அரசு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றால் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எதற்காக ஓராண்டு கால நீட்டிப்பு கோரியது என்பது குறித்து ஆணையம் விளக்க வேண்டும். தமிழ்நாடு அரசும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமும் கூட்டணி அமைத்துக் கொண்டு வன்னிய மக்களை ஏமாற்ற வேண்டும் என நினைத்தால், வன்னிய மக்களை ஏமாற்ற வேண்டும் என நினைத்தால் வன்னிய மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.